வடமராட்சி பருத்தித்துறை சுப்பர்மடம் பகுதியில் சுமார் மூன்று கோடிக்கு அதிகமான பெறுமதியுடைய கேரள கஞ்சா மீட்கப்பட்ட சம்பவம் இன்றைய தினம் நவம்பர் முதலாம் தேதி அதிகாலை இடம்பெற்றிருக்கின்றது. இலங்கை கடற்படையினருக்கு கிடைத்த தகவல் அடிப்படையிலே அவர்களினால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக பருத்தித்துறை போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது இவ்வாறு இந்த கேரளா கஞ்சா பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக தெரிய வருகின்ற போது நவம்பர் முதலாம் தேதி அதிகாலை அளவிலே பருத்தித்துறை போலீசாரினுடைய விசேட பிரிவினர் அங்கே சுப்பர்மடம் பகுதியிலே சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்ட போது கேரளா கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற படகு ஒன்றிலே ஒரு நபர் இருந்த நிலையிலே அது அடையாளம் காணப்பட்டது. அவர் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையிலே இந்த படகிலே அவரோடு சென்று வந்த மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பருத்தித்துறை தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த அமரசிங்க அவர் இது தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அந்த விடயத்தை தெரியப்படுத்தி இருக்கின்றார். இதையடுத்து அந்த குறித்த இருவரும் அந்த படகும் போலீசாரினால் கையகப்படுத்தப்பட்டு பருத்தித்துறை போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது.
ගරු ජනාධිපතිතුමාගේ රටම එකට වැඩසටහනට අනුව ගරු පළාත්තුමාගේ
அப்போது ஏற்கனவே போலீசார் செல்வதற்கு முன்னரே அதில் கொண்டு வரப்பட்ட நீங்கள் பார்க்கின்ற இந்த கேரளா கஞ்சா பொதிகள் அங்கிருந்து வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டிருந்தது.
ඒ වගේම පළාතේ ජ්‍යෙෂ්ඨ පොලිස් අධිකාරිතුමන්, මහාචාර්ය ජ්‍යෙෂ්ඨ පොලිස් අධිකාරිතුමන්, ඒ වගේම සාධාරණ පොලිස් අධිකාරී තුමන්ලාගේ උපදෙස් මත අප
இதன் காரணமாக அந்த படகிலே சென்ற இருவர் படகோடு மற்றும் வெளியினப்பு இயந்திரம் போலீஸ் நிலையத்துக்கு கையகப்படுத்தப்பட்டு கொண்டு வரப்பட்டு மேலதிக விசாரணை முன்னெடுக்கப்பட்ட போது அந்த படகோடு துணைக்கு இன்னொரு படகு சென்றதாக அவர்கள் வழங்கிய தகவலை அடுத்து நண்பகல் அளவிலே மற்ற படகும் அங்கே அடையாளம் காணப்பட்டு அந்த படகும் போலீசாரினால் போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது.
රටම එකට මෙහෙම පටන් ගත්තා ඊයේ තිහ තිස් වෙනිදා අපි තිස් වෙනිදා අපි තිස් වෙනිදා මේ වැඩසටහන පටන් ගත්තා. ඒ පටන් ගැනීමත් සමගම අපේ පොලිස් වසමේ වේදිකා පොලිස් වසමේ අපි මෙහෙයුම් කරන්න පටන් ගත්තා.
அந்த படகை செலுத்திய ஒரு நபரும் போலீசாரினால் விசாரணைக்காக பொறுப்பேற்கப்பட்டிருந்தார்கள்.
ඒ පටන් අරගෙන ඊයේ දවස සහ අද ඉතාම සාර්ථක දවසක් වුණා. ඒ වගේම ඉතාම සාර්ථක දවසක් වුණා. අද උදෑසනම උදේ පාන්දර එකහමාර දෙකට විතර නාවික හමුදාවෙන් තොරතුරක් මත ඒ සමගම ඒ තොරතුර මට ලබා දුන්න නාවික සංචාරය මගින් ඒ ගමන් මම නිලධාරීන් කණ්ඩායමත් එක්ක එකතු වෙලා අපි සියලු දෙනාම ඒකාබද්ධව උදේ සිට අද උදේ සිටම මේ මෙහෙයුම පටන් ගත්තා.
இதே நேரத்தில் பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தினுடைய விசேட பிரிவினர் அவர்கள் இது தொடர்பாக தேடுதல் நடவடிக்கையிலே ஈடுபட்ட போது இவ்வாறு கடலாலே கொண்டு வரப்பட்டு இடம் மாற்றப்பட்ட இந்த கேரளா கஞ்சா பொருட்கள் பருத்தித்துறை அவ்வளை பகுதியில் இருக்கின்ற ஒரு வீட்டிலே மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது.
පටන් අරගෙන උදෑසන වෙනකොට බෝට්ටු දෙකක් පුද්ගලයන් තුන්දෙනෙක්, ඒ වගේම බෝට්ටු එන්ජින් දෙකයි ඊට අදාළව මොනවාද මේ ගංජා කාර්සලොස් එකක් සමග ඒ සියලු දේම අපි අත්අඩංගුවට ගත්තා.
ஏற்கனவே அந்த போ கஞ்சா போதைப் பொருள் கடத்தலோடு ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற நபர் தொடர்பான தகவல் போலீசாரினால் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து அவரினால் தான் இந்த கடத்தல் இடம்பெற்றிருக்கும் என்று ஊகிக்கப்பட்டதை அடுத்து அந்த இடம் பருத்தித்துறை போலீசினுடைய விசேட பிரிவினரால் கண்காணிப்பு கொண்டு வரப்பட்ட போது அங்கே அது உறுதி செய்யப்பட்ட உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அந்த வீடு சுற்றி வளைக்கப்பட்டு தேடுதல் நடத்த நடத்தப்பட்ட போது இரண்டு உரப்பைகளிலே பொதி செய்யப்பட்ட நிலைமையிலே நாற்பத்தி ஆறு கேரளா கஞ்சா பொதிகள் இவ்வாறு தனித்தனி பொதிகளாக நாற்பத்தி ஆறு பொதிகள் இரண்டு உரப்பைகளிலே அடைக்கப்பட்டவாறு அங்கே காணப்பட்டது இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கின்றது.
ඒ අරගෙන ඉවර වෙලා ඒ වැඩිදුරටත් මේ ගැන තොරතුරු හොයලා බලලා මේ ඒකේ මහමුල කවුද කියලා අද උදෑසන සිට හෙලිපෝට් මගින් ඒගොල්ලෝ සිටින ස්ථානය ෆලෝ කරලා වෙಲ್ಲ අපි හවස වෙනකොට නැවතත් මේ නිවසක් පරීක්ෂා කරලා ඒ ප්‍රදේශයේ ඉතුරු මත්ද්‍රව්‍ය ප්‍රමාණය කාන්තාවක් සමග බාරේ තිබීදී අපි අත්අඩංගුවට ගැනීමට සමත් වුණා. මම මේ අපේ මේ මෙහෙයුමේදී මත්ද්‍රව්‍ය ගංජා, කේරළ ගංජා කිලෝ එකසිය පහකට වගේ ප්‍රමාණයක් අත්අඩංගුවට ගැනීමට හැකියාවක් ලැබුණා.
இதன்போது அந்த வீட்டில் இருந்த, நான் நினைக்கிறேன் அந்த வீட்டு உரிமையாளராக இல்லை வீட்டுக்கு பொறுப்பாக இருந்த பெண் ஒருவரும் இதன்போது இந்த கேரளா கஞ்சா கடத்தல் சம்பவத்தோடு சந்தேக சந்தேகத்தின் அடிப்படையிலே அவரும் போலீசாரினால் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்.
ඒ වගේම මෙහි ලංකාවට ඉන්දියාවේ සිට මුහුදු මාර්ගයෙන් ගෙන්වන ලද ඒ පුද්ගලයා දැනට ප්‍රදේශයෙන් පලා ගොල්ලා තියෙනවා. නමුත් අපි දිගටම මේ මෙහෙයුම මගින් ඒ පුද්ගලයාත් අත්අඩංගුවට ගැනීමට කටයුතු කරනවා.
ஆகவே நான்கு பேர், ஒரு பெண் உள்ளிட்ட மூன்று ஆண்கள் என நான்கு பேர் போலீசாரினால் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள்.
ඒ වගේම දැනට අත්අඩංගුවට ගත්ත පුද්ගලයන් තුන්දෙනා කාන්තාව ඇතුළුව අපි
இவர்கள் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு இந்த கேரளா இந்த கஞ்சா கடத்தல் தொடர்பான ஒரு முழுமையான விசாரணைகளை நடத்துவதற்காக போலீஸ் தடுப்பு காவலிலே வைத்தவர்களை மேலதிக விசாரணைகளை செய்வதற்காக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்திலே அனுமதி பெறுவதற்கு பருத்தித்துறை போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
වැඩිදුර විමර්ශන කටයුතු සඳහා හෙට දින ගරු අධිකරණයට ඉදිරිපත් කරලා වැඩිදුර සොයා ගැනීමට සියලු ගැනීමට අද අත්අඩංගු ගැනීම නියම නියම ගැනීමට අපි කටයුතු කරනවා. මේ රටම එකට මේ වැඩසටහන යටතේ මම හිතන්නේ ඒ අපිට අපේ වීර පොලිසිය සමයේ ලොකු ලැබපු ජයග්‍රහණයක් මේ වැඩසටහන පටන් ගන්නකො මෙච්චර විශාල වූ මත්ද්‍රව්‍ය ප්‍රමාණයක් අත්අඩංගුවට ගැනීම සම්බන්ධව අපිට ඉතාම හැකියාව ලැබුණා.
உண்மையில் இந்த விடயம் தொடர்பாக பருத்தித்துறை தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கூறுகின்ற போது, சில நாட்களுக்கு முன்னர் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களினால்
ඒ ගැන අපි පොලිසියට ඒ නිලධාරීන්ට ස්තුතිවන්ත වෙනවා.
முழு நாடும் ஒன்றாக என்கின்ற ஒரு துணைப்பொருளிலே ஒரு போதைக்கு எதிரான செயல் திட்டம் ஒன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது.
ඒ වගේම රටේ මුලින්ම තොරතුරු මේ නාවික හමුදා ඇතුළු රටේ නිලධාරීන් ඇතුළු කණ්ඩායමට මා හදවතින්ම ස්තුතිවන්ත වෙනවා.
ஒரு ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதிலுமே போதையை இல்லாமல் செய்கின்ற ஒரு இலக்கை நோக்கி அந்த செயல் திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
ඒ ලබා දුන්නු තොරතුරු සම්බන්ධව. වගේම බලන්න මුහුදු මාර්ගයෙන් එනකොට මේ පාර්සල් විදිහට දාන මේ විදිහ මේක එක බෑග් එකක මේ මේ පාර්සල් පහළොවක් දාසයක් වගේ දාලා ඉවරලා පැක් කරලා කිසිම වතුර බින්දුවක් යන්නේ නැති වෙන මේ ටේප් වලින් ආවරණය කරලා තමයි දාන්නේ.
ஆகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் இந்த போதைக்கு எதிரான செயல் திட்டம் முன்னெடுக்கப்பட்ட முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற ஒரு நேரத்திலே ஒட்டுமொத்த இலங்கையிலும் முதலாவது ஒரு மிக பெருந்தொகையான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட சம்பவமாக இது அமைந்திருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
මේක ඇතුළට දැම්මත් පාවෙලා තියෙනවා. කිසිම වෙලාවක මේකට වතුර බින්දුවක්වත් ඇතුළට යන්නේ නැහැ. එතකොට මේවා ඒ දාගන්නකොට මේවා ගේනකොට ඒගොල්ලෝ දෙපැත්ත කතා බහ කරලා එහෙම තමයි මුහුදට දාගෙන එන්නේ.
அதாவது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், யுக்தி என்கின்ற சோதனை நடவடிக்கை கடந்த ஆட்சி காலத்தில் முன்னெடுக்கப்பட்டது.
සමහර වෙලාවට මුහුදේ එතකොට මුහුදේ දාලා එනවා. දාලා ආවත් මේ වෙනම ඒගොල්ලෝ දෙන ලොකේෂන් අනුව වෙනම ඔටුවේ ගිහලා මේක පටව ගන්නවා.
இப்போது அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கத்திலும் இவ்வாறான விசேட போதைக்கு எதிரான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது.
මේක මුහුදේ පාවී තියෙනවා. දවස් ගණන් තිබුණත් මේක ඇතුළට වතුර කිසිම කාන්දුවක් එන්නේ නැති මේ විදිහට ලස්සනට මේ පැක් කරලා තියෙනවා.
அவ்வாறான முன் சோதனை நடவடிக்கையிலே ஒரு பெருமளவிலான போதைப்பொருள் மீட்கப்பட்ட சம்பவமாக இது அமைந்திருக்கின்றது.
මේ කිලෝ ගොඩක් වෙලාවට කිලෝ දෙකක් දෙකහමාරක් විතර පැක් එකක තියෙනවා.
குறிப்பாக யாழ்ப்பாண மதிப்பிலே ஒரு கிலோ கேரளா கஞ்சாவினுடைய மதிப்பு சுமார் மூன்று லட்சம் ரூபாவுக்கு அதிகமாக அதிகம் என சந்தை மதிப்பிலே காணப்படுவதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள்.
ඉතින් මේ මේ තරම් මේ විදිහේ ඉතින් විශාල ප්‍රමාණයක් මේ රට බිමට එනවා කියන එක තමයි මට නම් හිතෙන්නේ.
இதே கொழும்பு மதிப்பிலே ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் அளவிலே இதனுடைய மதிப்பு இருப்பதாகவும், யாழ்ப்பாணத்திலே இதனுடைய மதிப்பு ஒரு கிலோ மூன்று லட்சம் மூன்று லட்சத்துக்கு அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அந்த வகையிலே நூறு கிலோவுக்கு அதிகமாக இந்த போதை கேரளா கஞ்சா போதைப் பொருள் மீட்கப்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே மூன்று கோடிக்கு அதிகமான பெறுமதியுடைய கேரளா கஞ்சாக்கள் இவ்வாறு மீட்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த கடத்தலுக்கு ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்பட்ட அந்த இரண்டு படகுகள், அந்த இரண்டு படகுகள் மற்றும் வெளியினப்பு இயந்திரங்களை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள். உண்மையிலே இந்தியாவினுடைய கேரளா மாநிலத்திலிருந்து இந்த கேரளா கஞ்சா உற்பத்தி செய்யப்பட்டு அங்கிருந்து கடல் வழியாக சட்டவிரோதமான முறையிலே இலங்கைக்கு கொண்டு வரப்படுகின்ற விடயங்களை ஏற்கனவே தொடர்ச்சியாக மக்கள் அறிந்த ஒன்று. இவ்வாறு இந்த கேரளா கஞ்சா கடத்தலோடு சம்பந்தப்பட்டவர்கள் க தொடர்ச்சியாக இவ்வாறு கைது செய்யப்பட்ட போதும் இந்த கடத்தல் என்பது தொடர்ந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த கடத்தலை இப்போ ஜனாதிபதி அனுர திசாநாயக்க அவர்கள் இந்த பாதாள உலக குழுக்களை இல்லாது ஒரு ஒழிக்கின்ற நடவடிக்கையை மிக ஒரு காத்திரமாக முன்னெடுத்து வருவதை போன்று இந்த போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கையும் மிக காத்திரமாக முன்னெடுக்கின்ற பட்சத்திலே ஒரு முற்றுமுழுதாக போதையற்ற ஒரு நாட்டை உருவாக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. உண்மையிலே தண்டனைகள் கடுமையாக்கப்படுகின்ற போதுதான் அந்த தண்டனைகள் அந்த சட்டத்தில் இருக்கின்ற ஓட்டைகள் அனைத்துமே அடைக்கப்பட்டு இதோடு சம்பந்தப்பட்டவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு ஒரு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படுகின்ற போதுதான் இதனால் இதனை முற்றுமுழுதாக கட்டுப்படுத்த முடியும். உண்மையிலே இவ்வாறான போதைப்பொருள் வருகையின் மூலமாக எங்களுடைய இளைய தலைமுறையினர் இவ்வாறு பாதிப்பை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு புற்றுநோயை போன்று எங்களுடைய சமூகத்திலே இந்த போதைப்பொருள் என்பது வியாபித்து கொண்டிருக்கின்றது. இன்று போருக்கு முன்னர் நாங்கள் ஒரு மிக ஒரு ஒழுக்கத்தோடு அறிவார்ந்த சமூகமாக இருந்த நிலைமையிலே இன்று எங்களுடைய இளந்தலைமுறையினர் ஒரு பாதை மாறி செல்வதற்கு இந்த போதை பரம்பல் என்பது ஒரு காரணமாக இருக்கின்றது. ஆகவே இதில் ஈடுபடுபவர்கள் ஒன்றை சிந்திக்க வேண்டும். நீங்கள் இன்று தெரிந்தோ தெரியாமலோ இந்த விடயத்தில் ஈடுபடுகின்ற போது நாளை உங்களுடைய பிள்ளைகளோ உங்களுடைய உறவினர்களோ உங்களுடைய சந்ததியினரோ இதற்கு ஆளாக மாட்டார்கள் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. என்றால் இது கடலிலே நாங்கள் உப்பை அள்ளி கொட்டுவதை போன்ற ஒரு செயல்பாடு தான். நாங்கள் வெறுமனே கருவிகளாக நினைத்து கொண்டு இதை செய்கின்றோம். ஆனால் எங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி அப்படியே சுற்றி வளைத்து எங்களுடைய வீட்டுக்கே மீளவும் இது அந்த விற்பனை சுழற்சியிலே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே நாளை இதில் ஈடுபடுபவர்களுடைய பிள்ளைகளோ இல்லை அவர்களுடைய ஒரு குடும்பத்தவர்களோ இல்லை அவர்களுடைய நெ அன்புக்குரியவர்களோ இதனால் பாதிக்கப்படுகின்ற போதுதான் இவர்களுக்கு அதனுடைய வலிகளை உணரக்கூடியதாக இருக்கும். ஆகவே இவ்வாறான செயல்பாடில் ஈடுபடுபவர்கள் இதை முற்றுமுழுதாக கைவிட்டு உழைப்பதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கின்றது. அந்த வழிகளிலே அந்த விடைய இவர்கள் தங்களுடைய கவனத்தை செலுத்தி தங்களுடைய குடும்பத்தையும் சமூகத்தையும் இந்த நாட்டையும் ஒரு வளமிக்கதாக மாற்றுவதற்குரிய ஒத்துழைப்புகளை வழங்குவதுதான் ஒரு சாலச்சிறந்த நடவடிக்கையாக இருக்கும் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே பொறுப்போடு சுட்டிக்காட்ட முடியும். ஆகவே போலீசார் எடுத்திருக்கின்ற இந்த நடவடிக்கை உண்மையிலே இது ஒரு சரியான இலக்கு நோக்கி இந்த விடயங்கள் நகர்த்தப்பட வேண்டும். அவ்வாறு நகர்த்தப்படுகின்ற போது நிச்சயமாக ஒரு போதையற்ற சமுதாயத்தை நோக்கி நாங்கள் மாற்றத்தை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நிறைவுக்கு கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.